Hi hello, welcome to my new video. நம்மளது வந்து இந்த பெயிண்டிங் ஒர்க்கினால் கொடி செடியை வந்து ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டாங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து மேலே ஏறுற மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணுறோம். ஒன்று நம்மளோட ஒரு வேறு ஒரு செடி கொடிமுல்லை அப்படிங்கிற செடிக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணியிருந்தோம். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி இப்போ இதுக்கும் ரெடி பண்ண போகிறோம். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் எனக்கிட்ட வாட்ஸ்அப்பில் அதுக்கப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் யாருக்காவது யூஸ் ஆகும்னு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ வந்து இது இப்போ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நம்ம வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கும் கமெண்ட்டும் போட மறந்துடாதீங்க. இதுதான் வந்து நம்ம முன்ன பண்ணியிருந்த வீடியோ. நம்மளோட குடமுல்லை செடி இந்த ஸ்டாண்டு போட்ட பிறகு நம்மளுக்கு பாருங்கள், இங்கே ஒரு குருவி வந்து கூண்டு கட்டியிருக்கு. இது வந்து நல்லா அழகாக மேலே வளர்ந்துருச்சு. நான் இங்கே ஹேங்கிங் பிளான்ட்ஸும் வச்சுருந்தேன், அதுவும் நல்லா அழகாக வளர ஆரம்பிச்சிருக்கு இப்போது. இது வந்து கொடி செடியும் வந்து நல்லாவே மேலே ஏறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய மொக்கு வருது. நாங்கள் டெய்லியுமே இதிலிருந்து இதோட மொக்கெல்லாம் எடுத்து மாலை கட்டி சாமிக்கு போடுவோம், பாப்பாங்களுக்கெல்லாம் வச்சு விடுவோம். நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கிது எனக்கு. ரொம்ப அழகாக இருக்கவும் செய்யுது. ஒரு நாள் பிக்கலை அப்படின்னா கூட ஃபுல்லாக செடி ஃபுல்லாலுமே வந்து பூவாக இருக்கும். இது வந்து கலாய் பைப்பு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பைப்பு இது வந்து துரு பிடிக்காது. ஸோ மழை நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. அதனால தான் வந்து நம்ம கொஞ்சம் மெட்டீரியலுக்கு காஸ்ட்டு வந்தாலும் நல்லா லைஃப் வர மாதிரியே நாங்கள் போட்டுக்கிட்டோம். ஆனால் உண்மையிலே இது வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒரு இதாக ஃபீல் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பூ செடியில் விட்டுருப்பேன். பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. அது ஒரு அழகாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அது ரொம்ப அழகாக இருக்கும். கீழே இருந்து பார்த்தாலும் ரொம்ப அழகாகவே தெரியும் செடியை. நம்மளது வீடு வந்து டேர்னிங்கில் இருக்கும். ஸோ அதனாலவே பார்த்துட்டிங்கன்னா இந்த செடி அப்படியே அழகாகவே தெரியும் வீட்டுக்கு. இந்த செடியும் அதே மாதிரி வந்து மேலே இருக்கிற ஹேங்கிங் பிளான்ட்ஸும் ரொம்ப ஒரு லுக்காக இருக்கும். இன்னும் கீழே நான் செட் பண்ணலை, ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஷேடு தேவைப்படுற பிளான்ட்ஸ் தான் செட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இந்த செடி நல்லா வளர்ந்த பிறகு கீழே வந்து செடியெல்லாம் செட் பண்ணணும். இப்போதைக்கு வந்து நம்மளோட இந்த ரெண்டு பிளான்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. ஒரு அடீனியத்தோட பிளான்ட்டும் அப்புறம் வந்து இந்த ஒரு தெச்சி அந்த ஃப்ளவர் தான் இருக்குது. இன்னும் நிறைய ஹேங்கிங் பிளான்ட்ஸ் எல்லாம் செட் பண்ணணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். கொஞ்சம் இந்த சைடில் ஒரு மூணு பிளான்ட்ஸ் போடணும், அது இதுக்கு மேலே தான் செட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் செடியை வந்து கொடி செடி வந்து நல்லா வளர்ந்த பிறகு செட் பண்ணணும். ஏன்னா சில செடிகள் வந்து வெயில் ரொம்ப டேரெக்டாக அடிச்சதுன்னா போயிடும். ஸோ அதனால தான் நான் வந்து அதை செட் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இதே மாதிரியே தான் நம்ம இப்போ இங்கே பண்ண போகிறோம்.
எங்களுக்கு இங்கே கோவிலில் பண்டிகை போட்டிருக்கு. ஸோ அதனாலவே ஃபுல்லாக லைட்டெல்லாம் போட்டிருக்கு. இப்போ இதை செட் பண்ணுறது எப்படிங்கிற டீட்டெயில்ஸை காட்டுறேன். இந்த மாதிரி பைப்பு தான் நம்ம வாங்கினோம். இது வந்து இங்கே ஹைட்டு வந்து மெஷர்மெண்ட் அளந்த பிறகு தான் நம்ம வந்து பண்ணோம். ஒரு சைடு அவர் ஃபிட் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஹைட்டு வந்து ஃபுல்லாக வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதோட இப்போ இது வந்து பத்தடி வந்துடுச்சு. அந்த மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி பைப்பை வாங்கிட்டோம். பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடிமேட்லேயே வாங்க கிடைக்கும். இந்த பைப்பு வந்து இந்த மாதிரி மரம் இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த பெண்டு மாதிரி இருக்கிறதும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கி நம்ம பைப்பை ஜாயின் பண்ணிவிட்டு கிளாம்பு வச்சு வாலில் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளாம்பு, அதே மாதிரி இந்த மாதிரி ஆணி, இதை வச்சு தான் வந்து இது வந்து நம்ம செவுத்துல ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ட்ரில்லை வந்து யூஸ் பண்ணி நம்மளோட வாலில் வந்து ஹால்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி கிளாம்பு அப்புறம் இந்த மாதிரி ஆணி வச்சு நம்ம வந்து அந்த பைப்பை வந்து செவுத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஹால்ஸ் போட்ட பிறகு இந்த கிளாம்பு வச்சு இந்த பைப்பை வந்து நம்ம இப்போ வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த க்ரீப்பர் பிளான்ட் தான். இதுதான் வந்து முன்ன வீடியோஸ்லலாம் கூட நான் காமிச்சிருப்பேன். வந்து பெருசாக இங்கே வந்து ஒரு கம்பி மாதிரி கட்டி நம்ம மேலே ஏற்றிருந்தோம். செடி நல்லா பெருசாக தான் இருந்தது. இது வந்து மணிமுல்லை அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு தான். ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட்டில் அப்படியே கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு க்ரீப்பர் பிளான்ட்டு தான் மணிமுல்லை. பட் ஆனால் பெயிண்ட் அடிக்கும்போது இதை வெட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏன்னா இந்த வருஷம் நான் இதை பூக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி என்னாலும் பரவாயில்ல, இந்த டைம் வந்து நல்லா அழகாக இதுக்கு வந்து ஒரு பெருசான ஒரு இதை செட் பண்ணி இதை வந்து இதுக்கு மேலே பெயிண்டிங் பண்ணும்போது கூட எடுக்காத மாதிரி நாங்கள் செட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன் இந்த செடி எடுக்கும்போது. ஸோ அதனால நம்ம வந்து செடியை வந்து தனியாகவே இந்த வாலுக்கும் இந்த இதுக்கெல்லாம் கனெக்ட் ஆகாத மாதிரி செட் பண்ண போகிறோம். ஹேங்கிங் பிளான்ஸும் அதிலே செட் பண்ணலான்னு பார்த்துட்ருக்குறோம். ஏறுறதுக்கு அதுக்கு சப்போர்ட் வேணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து அப்படியே சுற்றி நம்ம கட்டிக்கலாம் இந்த கம்பி. இது நம்ம கடையில் சர்வீஸ் கம்பின்னு சொன்னாலே கொடுப்பாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கம்பி. இதை வந்து சர்வீஸ் கம்பின்னு சொல்லி நம்ம வாங்க கிடைக்கும். இந்த மாதிரி ரோலாக கிலோ கணக்கில் தான் நம்ம வாங்குவோம். இது கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த மாதிரி கம்பினா இது மேலே பிளாஸ்டிக் கோட்டிங் இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக இது வந்து துரு பிடிச்சிக்காது, நல்லாயிருக்கும், நல்லா லைஃப் வரும். நம்ம யூஸ்வலாக இந்த துணி காய போடுறதுக்கெல்லாம் கூட இதை வச்சு கொடி மாதிரி கட்டுவாங்க. இது நல்லாயிருக்கும், இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளோட ஃபுல் கம்பியெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். பாருங்கள், கொடி செடி மேலே ஏறுற மாதிரி. இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த செடியை வந்து அந்த பைப்பில் வந்து மேலே ஏற விடணும். இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். செய்யும்போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா இனிமேல் நான் தான் செய்ய போகிறேன். ஸோ நான் உங்களுக்கு செஞ்சுட்டு காட்டுறேன். ஃபுல்லாக மேலே ஏறி இதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்த உடனே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து அப்படியே பஞ்சாக ஒயிட் கலரில் தான் ஃப்ளவர்ஸ் வந்து மலரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் இது பூக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இந்த இடமே நம்ம வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டோம். இந்த பந்தலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஹேங்கிங் பிளான்ட்ஸையும் நான் வந்து செட் பண்ணிட்டேன். நம்ம முன்னே வந்து இது ரெடி பண்ணியிருந்தது தான். இதை வந்து இந்த இடத்துல போட்டுட்டேன். இங்கே வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி இந்த லவ் பேர்ட்ஸோட கூண்டு இருக்கும், அதனால் வந்து அதை நம்ம இங்கே செட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல இருந்து வந்து இது ஃபுல்லாக இது மேலே கட்டி அப்படியே செட் பண்ணியிருக்கேன். இது மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நம்ம வந்து ஆல்ரெடி வச்சுருந்த செடியெல்லாம் அப்படியே செட் பண்ணிட்டேன். நேற்று நல்ல ஒரு ஹெவி ஒர்க்காக இருந்தது. இப்போ வந்து இந்த இடமே பார்க்க நல்லாயிருக்கு. ஹேங்கிங் பிளான்ட்ஸும் அந்த கொடி செடியெல்லாம் நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இன்னும் அங்கே கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அங்கே வந்து இந்த கொடி செடி வளர்ந்த பிறகு கொஞ்சம் நல்ல பிளான்ட்ஸ் எல்லாம் செட் பண்ணணும். இங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் இருக்கிற வரைக்கும் இந்த செடிக்கு கொஞ்சம் இதுதான். ஆனாலும் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையாம இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஹைப்பும் தர மறந்துடாதீங்க. Okay, thank you, bye bye.